நம்மளுடைய மேட்டுப்பாளையத்தில் இளைஞர் அந்த பகுதியினுடைய காங்கிரஸ் கவுன்சிலர்கிட்ட இந்த பகுதியை ஏன் சுத்தம் செய்யலைன்னு கேட்குறாரு. அந்த கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே அந்த பையனை தகாத வார்த்தைகளால் திட்டி அந்த பையனை கொடுமையாக தாக்கி அந்த பையன் இன்னைக்கு சீரியஸாக ஹாஸ்பிட்டலில் இருக்கான்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆனால் அந்த கவுன்சிலர் மேலே தமிழக காவல்துறை 2 நாட்கள் ஆகி நான் சம்பவமாகி இன்றைக்கு வரலும் கவுன்சிலரையோ கவுன்சிலருடைய கணவரையும் இன்று வரலும் கைது செய்யவில்லை. நடத்துனர் போலீஸ்காரரு டிக்கெட் எடுக்கலை. அந்த நடத்துனரும் அவங்களும் கட்டி பிடிச்சிக்கிறாங்களே, என்னது கட்ட பஞ்சாயத்து பண்ணுற கேஸா அது? 2 துறைகளுடைய செயலாளர்கள், உள்துறை செயலாளரும் போக்குவரத்து துறை செயலாளரும் கட்டி பிடிச்சிட்டு ஒரு வீடியோ போடுங்கப்பா. இது என்னது தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு என்ன அரசாங்கம் நிர்வகிக்கிறார்களா இல்லையா? நம்மளுடைய மேட்டுப்பாளையத்தில் ஒரு இளைஞர் அந்த பகுதியினுடைய காங்கிரஸ் கவுன்சிலர்கிட்ட இந்த பகுதியை ஏன் சுத்தம் செய்யலைன்னு கேட்குறாரு. அந்த கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே அந்த பையனை தகாத வார்த்தைகளால் திட்டி அந்த பையனை கொடுமையாக தாக்கி அந்த பையன் இன்னைக்கு சீரியஸாக ஹாஸ்பிட்டலில் இருக்கான். ஆனால் அந்த கவுன்சிலர் மேலே தமிழக காவல்துறை 2 நாட்கள் ஆகி நான் சம்பவமாகி இன்றைக்கு வரலும் கவுன்சிலரையோ கவுன்சிலருடைய அந்த கணவரையும் இன்று வரலும் கைது செய்யவில்லை. மாறாக அந்த இளைஞர் மேலேயும் அந்த தாயார் மேலேயும் வழக்கு பதிவு செய்யப்படுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. காவல்துறை எந்த அளவுக்கு சீர்கெட்டு போயிருக்கிறதுன்னு பாருங்க. ஒரு இளைஞர் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அட்மிட் ஆகிருக்கிறார், கொடூரமாக தாக்கப்பட்டு கழுத்தில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சம்பவத்தில் கூட சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் கைது செய்யப்படாமல் குற்றவாளிகளை பாதுகாப்பது என்பது தமிழக காவல்துறைக்கு அழகல்ல. எந்த ஒரு சம்பவமானாலும் அவர் மேலே உடனடியாக நடவடிக்கை. சில யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் அவங்க ஏதாவது ஒரு தகவல் போட்டால் அவங்கள காலையில் 5 மணிக்கு விடியகாலையில் 2 மணிக்கு போய் கைது செய்கின்ற காவல்துறை ஒரு கடுமையான சம்பவம், ஒரு கிட்டத்தட்ட அந்த இளைஞர் தாக்கப்பட்டு எலும்பு முறிவு ஏற்பட்டு கழுத்தில் எலும்பு முறிவு ஏற்பட்டு ஆபத்தான முறையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று கொண்டிருக்கிற கேஸில் கூட அவர்களை இன்றும் கைது செய்யப்படாதது வன்மை. அதாவது ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி செய்கிறாரா, முதலமைச்சராக இருக்கிறாரா இல்லையா என்பதே கேள்விக்குறியாக இருக்கிறது. இது ஒரு சம்பவம். இன்னொரு சம்பவம் நான் ஏன் சொல்கிறேன்னா காவல்துறை பற்றி இன்னொரு சம்பவம் சொல்ல வரேன். இன்னொரு சம்பவம், ஒரு நடத்துனர் போலீஸ்காரரு டிக்கெட் எடுக்கலை. அந்த நடத்துனரும் அவங்களும் கட்டி பிடிச்சிக்கிறாங்களே, என்னது கட்ட பஞ்சாயத்து பண்ணுற கேஸா அது?
இரண்டு துறைகளுடைய செயலாளர்கள், உள்துறை செயலாளரும் போக்குவரத்து துறை செயலாளரும் கட்டி பிடிச்சிட்டு ஒரு வீடியோ போடுங்கப்பா. இது என்னது? தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு என்ன? அரசாங்கம் நிர்வகிக்கிறார்களா இல்லையா? மிகவும் கேவலமாக ஒரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். மேட்டுப்பாளையம் சம்பவத்தில் காவல்துறையினர் உடனடியாக அவர் குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
சார், பாரத பிரதமர் அவர்கள் 3 நாளாக இங்கே கன்னியாகுமரிக்கு வந்துருக்காங்க, வந்து தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி.
இது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் தேர்தல் முடிந்த பிறகு போன முறை இமயமலையில் தியானம் செய்திருந்தார்கள். இன்றைக்கு 2 நாட்களாக நம்மளுடைய தென்பகுதியில், நம்மளுடைய குமரிமுனையில் விவேகானந்தர் அவர்கள் இங்கு தியானம் செய்த அதே இடத்துல நம்மளுடைய பிரதமர் அவர்கள் தியானம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாட்டில் இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி வந்து 8.2% வளர்ந்துருக்குன்ற அறிக்கை சொல்லுது. இது வந்து
எவ்வளோ பெரிய, அதாவது 2014 நாம் 10வது இடத்துல பொருளாதாரத்தில் இருந்தோம். இந்த 10 ஆண்டுகளில் மட்டுமே 5 இடங்கள் முன்னேறி 5வது மிகப்பெரிய பொருளாதார நாடாக, குறிப்பாக இங்கிலாந்தையெல்லாம் பின்தள்ளிவிட்டு 5வது பெரிய பொருளாதார நாடாக நாம் முன்னேறி இருக்கிறோம். இன்னும் 27க்குள்ள நாம் 3வது பொருளாதாரத்தை அடைவோம் என்பதுதான் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மக்களுக்கு கொடுத்த கேரண்டி. அந்த கேரண்டியை நாம் ரீச் போய் அடைந்து விடுவோம் என்பதற்கு இது உதாரணமாக இருக்கிறது.
தமிழகத்தில் பாஜக வெற்றி.
யாரும் எதிர்பாராத வெற்றி, ஒரு வரலாற்று திருப்புமுனை வெற்றியை தமிழக பாரதிய ஜனதா கட்சி இங்கு வெற்றி பெறும். எங்களுடைய பிரதமருக்கு இரட்டைப்படையில் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை சமர்ப்பிக்கும்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.